ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி நான்கு பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் ஐம்பத்தி ஒன்பது. சத்யவிரதஸ்ய ராஜர்ஷேர் மாயா மத்ஸ்யஸ்ய சார்ங்கிணக சம்வாதம் மகத் ஆக்யானாம் ஸ்ருத்வா முச்யேத கில்பிஷாத். Word by word meaning. சத்யவிரதஸ்ய சத்யவிரத மகாராஜனின், ராஜரிஷே ராஜரிஷியின், மாயா மத்ஸ்யஸ்ய மற்றும் மீன் அவதாரமான, சார்ங்கின அந்த அவரது தலை மீது ஒரு கொம்பு இருக்க பெற்றவர், சம்வாதம் வர்ணனையை, மகத் ஆக்யானாம் மிகச்சிறந்த கதையை, ஸ்ருத்வ கேட்பதால், முச்சியத விடுவிக்கப்படுகிறார், கில்பிஷாத் எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும். டிரான்ஸ்லேஷன். மிகச்சிறந்தவரான சத்யவிரத மகாராஜனை பற்றியதும் பரமபுருஷரான பகவான் விஷ்ணுவின் மீன் அவதாரத்தை பற்றியதுமான இந்த கதை மிகச்சிறந்ததொரு தெய்வீகமான வர்ணனை ஆகும். இதை கேட்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர் பாவ விளைவின் விளைவுகளிலிருந்து விடுவிக்கப்படுகிறார். பதம் அறுபது. அவதாரம் ஹரேர் யோ அயம் கீர்த்தயேத் அன்வகம் நரக சங்கல்பாஸ்தஸ்ய சித்யந்தி ச யாதி பரமாம் கதிம். Word by word meaning. அவதாரம் அவதாரத்தை, ஹரே பரமபுருஷரின், ய யாராக இருந்தாலும், அயம் அவர், கீர்த்தயேத் சொல்பவர் படிப்பவர், அன்வகம் ஒவ்வொரு நாளும், நர அத்தகைய ஒருவர், சங்கல்பா எல்லா நோக்கங்களும், தஷ்ய அவரது, சித்யந்தி நிறைவேறும், ச அத்தகைய ஒருவர், யாதி திரும்பிச் செல்கிறார், பரமாம் கதிம் பகவானின் தெய்வீக இடமான ஆன்மீக லோகத்திற்கு. டிரான்ஸ்லேஷன். மச்ச அவதாரத்தையும் சத்யவிரத மகாராஜையும் மகாராஜனையும் பற்றிய இந்த வர்ணனையை விவரித்து கூறுபவர் அவரது எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றிக் கொள்வது நிச்சயம். மேலும் அவர் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரின் திருநாட்டிற்கு ஆன்மீக உலகத்திற்கு திரும்பிச் செல்வார் என்பதிலும் சந்தேகம் இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி நான்கு பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதங்கள் ஐம்பத்தி ஒன்பது அறுபதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.